ஹரியண்ணா வந்து கைராசியான வியாபாரிங்க. அதனால் அவர்கிட்ட வந்து மாடு வாங்கிட்டு போகலான்னு வந்தேங்க. வந்தோம், 2 மாடு வாங்கிட்டோம். பாலுக்கும் கேரண்டி கொடுத்துருக்காரு.
நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, இந்த மாட்டோட சீம்பால் மட்டும் 13 லிட்டர் சீம்பால் இருந்துச்சு. இந்த மாடு 101% 18 லிட்டர் கறவைக்கு கேரண்டி கொடுக்கலாம். அழகுல தங்கம், சுழி சுத்தமான மாடு, 16 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. அது பிள்ளையார் காம்பு, பிள்ளையார் காம்பு இருந்தால் அதிர்ஷ்டம் தானா. மாட்டோட விற்பனை விலை வந்து 73,000.
அங்குள்ள மாடுகள்லாம் 15 லிட்டர் 20 லிட்டர் கறக்குதா? கறவை வருதா?
அவ்வளோ வரல, அதனால தான் இங்கே ஒன்று வாங்கின்னு போகலாம் அப்படின்ட்டு வந்துனுங்கிறேங்க.
மாடு ஃபார்முக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், விவசாயிக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த ஒரே மாடு ஒரு குடும்பத்தை காப்பாற்ற வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, அனுசரிச்சு பண்ணி
சொன்னாங்க. அதனால் கைராசி ஆளுன்னு சொன்னாங்க. அதனால் இவர்களை வாங்குறதுக்காக நாங்கள் வந்தோம். எங்களுடைய கிளைமேட்டுக்கு ஒத்து வந்துச்சுன்னா அடுத்த முறை வந்து ஒரு 4-5 மாடு எடுக்கலாம்னு ஒரு யோசனை இருக்கும்.
இந்த மாட்டோட ரேட் 77. கறவைக்க 100க்கு 100% உத்தரவாதம். தண்ணி தீனி 100க்கு 100% சொந்தங்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைத்து தமிழ் விவசாய
நான் தான் உங்க மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துலேருந்து வாரானா மாடு பதிவு போட்டு விற்பனை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணிட்டு இருக்கோம். வாரந்தோறும் நம்ம வீடியோவில் இருக்கிற மாட்டுகளோட விற்பனை பதிவு காமிக்கிறோம். இந்த வாரமும் இருக்கிற விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து விருதுநகர் கொடுத்துருக்கு, சென்னை கொடுத்துருக்குது, தருமபுரிக்கு 2 இடத்துல கொடுத்துருக்கு, திருவண்ணாமலை கொடுத்துருக்குது. இன்னும் நம்ம பண்ணையில 13 மாடுகள் இருக்குது. மொத்தம் 22 மாடு இருக்குனதுல மித்தம் ஒன்றும் 13 மாடுகள் இருக்கு. ஒவ்வொரு மாடுகளும் என்னென்ன ரேட்ல இருக்குது, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். விலையை பொதுவாகவே நாம ஒருத்தர் தான் சொல்லி போடுவோம். கரெக்டாக சொல்ற இடத்துல தான் நேர்மையாக வியாபாரம் நடக்கும். நீங்க தைரியமா நம்ம பண்ணைக்கு நேரடியாக வரலாம். மாடு தெளிவாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். தண்ணி குடிக்குதா, தீனி திங்குதான்னு எல்லாமே ஒரு நாள் முழுக்க இருந்து செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு கூட 2 கஸ்டமர் வந்தாங்க, காலையில இருந்து இருந்தாங்க. மாட்டை கொண்டு போய் மேயறதுக்கு மாட்டை பிடிச்சிட்டே போங்கன்ட்டேன். நம்ம காட்டு தளவுல போய் மேய்தான்னு செக் பண்ணி பார்த்தாங்க. கம்ப்ளீட்டா மேய்தான் எல்லாம் பார்த்துட்டு வாங்க, ரேட் பேசலான்னு ஒரு மணி நேரம் மாட்டை செக் பண்ணி பார்த்துட்டு கொண்டு வந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாடு வாங்கிட்டு போனாங்க. அடுத்து வந்து ஒருத்தர் வந்தாரு, அவரு செக் பண்ணி பார்த்து தான் வாங்கிட்டு போனாங்க திருவண்ணாமலைக்காரங்க. என்னைக்குமே நம்ம பண்ணையில் நம்ம சொல்றது தான், செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க, பொருள் தெளிவாக இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலே நீ டாப் குவாலிட்டியான மாடு. 1,20,000 1,30,000 போட்டு அச்சப் மாடு வாங்கி ஃபேட் எஸ்என்எஃப் இல்லாமல் கறந்துக்கிட்டு வெயிலுக்கு பயந்துக்கிட்டு ஓரத்தில் மரத்தில் கட்டி வைக்கிறதுக்கு ரெஸ்பெக்டான ஜெர்சி, டாப் குவாலிட்டியான ஜெர்சி. அந்த 1,30,000 ரூபா 1,20,000 ரூபா மாட்டுக்கு ஈக்குவலான மாடு இது. மாட்டோட நெட்டு நீளத்தை ஃபர்ஸ்ட் பாருங்க. ஒரிஜினல் பிரீடு ஜெர்சி மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அறக்கடையா இருக்கு, ரெண்டா நேத்து மாடு, குவாலிட்டிக்கு பஞ்சல்ல, அப்படியே யானை மாதிரி சின்ன யானை தான். இந்த இதே மாடு கலர்ல இருந்தா 1,20,000 1,30,000 போட்டாதான் இந்த மாதிரி பிரீடு மாடு கிடைக்கும், இந்த மாதிரி ஒரிஜினல் பெல்ட் பிரீட்ல. ஆனா உங்களுக்கு நான் வந்து நீ ஜெர்சி டைப்ல பியூர் பிரீட் மாடு கொண்டு வந்திருக்கேன். இந்த மாடு வந்து நீங்க வெயில்ல கட்டி போட்டுக்கலாம், மலையில கட்டி போட்டுக்கலாம், இடியில கட்டி போட்டுக்கலாம், காட்டு மேய்ச்சல் விடலாம், எல்லாமே நடக்கும். குணத்தை பாருங்க, தங்கம். பால் தார பாருங்க, மடி ஃபுல்லா பால் தார.
கறவை அடிக்குமா என்னாச்சு?
கறவை 22 லிட்டர் கறக்கும். நல்ல பால் தார. தோல் லூஸ் கட்டுறேன் பாருங்க, ஃபுல்லா ஒரு தோல் லூஸ்.
ஈனதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு?
ஈன்றதுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குது. வீடியோல இந்த மாடு எப்படி தெரியுதோ தெரியலங்க.
குவாலிட்டிக்கு பஞ்சம் இல்லாத மாடு, அப்படியே ஒரே சேமா இருக்கும். காட்டுலயும் மேயக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. சோளத்தட்டு தீவனத்தட்டு எது போட்டாலும் திங்கும். மடி தோல் லூஸ் பாருங்க. இந்த மாடு நம்ம சொல்ல போற ரேட்டு 91,000. இது யாருமே தர மாட்டாங்க. 91,000. Original breed Jersey, heavy size மாடு, HF cross மாடு. நல்ல தலையடி பாருங்க, நல்ல பிரீடிங் தலை விழுந்துருக்குது. கொம்பு வாட்டம் பாத்தீங்களா, தலைவாட்டம் பாருங்க, நல்ல பிரீடிங் தலை விழுந்துருக்குது. நல்ல காது நாணயம் இருக்குது. சுழி சுத்தம் பக்காவா இருக்குது. 3 கலரு, கருப்பு வெள்ளை செவலை 3 மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. குணத்தை காட்டுற குணத்தை பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. நல்ல கருப்பு ரோஸ் 2 கலரு கலந்த காம்பு.
காம்பு சாஃப்டா இருக்கா?
நம்ம காம்பு என்றைக்குமே சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க, செனமாட்டிலே பால் அடிச்சா வருது பாருங்க. காம்பு பால் தர பாருங்க, எல்லா இடமும் சுருண்டு போய் கிடக்குது. இன்னும் மடி வச்சா இந்த அளவுக்கு மடி வைக்கும். இந்த லூஸ் பாருங்க. 22 லிட்டர் கரை வரும். இன்னும் கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது. 77,000. எங்க போனாலும் கிடைக்காது. தெளிவான மாடு, வெயிலுக்கு அற்புதமா தாங்கும். டவுன்ல இருக்கவங்களும் வாங்கிக்கலாம், வில்லேஜ்ல இருக்கவங்க வாங்கிக்கலாம், ஃபார்முக்கு வாங்கிக்கலாம், பண்ணைக்கு வாங்கிக்கலாம்.
பண்ணைக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
எல்லாத்துக்கும் தெளிவா இருக்கும். மாடு நல்ல குவாலிட்டி, நல்ல அமுத்தம், நல்ல நீள் நெட்டான மாடு. இந்த மாட்டோட ரேட் 77. கறவைக்க 100க்கு 100% உத்தரவாதம். தண்ணி தீனி 100க்கு 100% உத்தரவாதம். பயந்துக்கவே வேண்டாம், தாராளமா வாங்கலாம்.
சென்னை நிற சென்னையா?
ஆமா, நிறமாத செனை. இன்னும் கண்ணு போட சரியா 20 நாள் டைம் இருக்குது.
கண்டு போட எவ்வளோ நாளும்?
ஒரு செவலையில பிரீடு மாடு ஜெர்சி. கண்ணுக்குட்டி வந்து இன்னைக்கு காலைல 7 மணி அளவுல கண்ணுக்குட்டி போட்டுச்சு. காலை கண்ணுக்குட்டி போட்டுது. மாடு வந்து அப்படியே கொம்பு லட்சணத்தை பாருங்க. கொம்பு லட்சணத்துக்கே 1 லட்சம் கொடுக்கலாம் மாட்டுது. அந்த அளவுக்கு கொம்பு வாட்டத்துல கொம்பு லட்சணத்துல இருக்குது. சுழி சுத்தமான மாடு, பல்லு அறக்கடை, ரெண்டானைத்து மாடு, ஜெர்சி மாடு, ஜெர்சி கன்று, காலை கன்றுன்னு இருக்கு. மடி செட்டு பாருங்க. மடி செட்டுக்கு இப்போ லட்சம் கொடுக்கலாம். மாடு வந்து 18 லிட்டர் கறவை திறன் வரக்கூடிய மாடு. இந்த மாடு நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, இந்த மாட்டோட சீம்பால் மட்டும் 13 லிட்டர் சீம்பால் இருந்துச்சு. இந்த மாடு 101% 18 லிட்டர் கறவைக்கு கேரண்டி கொடுக்கலாம். நாம 8 8 16 லிட்டருக்கு 100க்கு 100% கேரண்டி கொடுக்கலாம். கம்மியாக இருந்தால் கொண்டு கூட வந்து விட்டுருங்க நம்ம ஃபார்ம்ல. அந்த அளவுக்கு தெளிவான மாடு, நல்ல பிரீடு மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 73,000 வரும். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. நல்ல குவாலிட்டியான ஜெர்சி, தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும். கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும். இந்த மாடு ஃபார்முக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், விவசாயிக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த ஒரே மாடு ஒரு குடும்பத்தை காப்பாற்ற வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் சூரப்பட்டி கிராமம். மாட்டு வியாபாரி அரியண்ணனை வந்து வாட்ஸ்அப் மூலியமாக தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சந்தைக்கு அங்கே இருக்கிற லோக்கல் சந்தைகளில் போய் பார்த்தோங்க, மாடு பிடிக்கல. அப்புறம் அரியண்ணங்கிட்ட வந்தோம், மாடு பிடிச்சிது. அதனால் 2 மாடு வாங்கிட்டோங்க. ஒரு 15 லிட்டர் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேய்ச்சலும் போவோம், வீட்டில் வச்சியும் வளர்க்கவும், தீவனம் புல்லு எல்லாமே இருக்குது.
உங்க ஏரியாவுக்கு செட் ஆகுமா? சிலர் வெயில் செட் ஆகணும் அது அப்படின்னு சொல்றாங்க. இது
செட் ஆகுங்க, எங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகும். அது அரியண்ணன் வந்து கைராசியான வியாபாரிங்க. அதனால் அவர்கிட்ட வந்து மாடு வாங்கிட்டு போகலான்னு வந்தேங்க. வந்தோம், 2 மாடு வாங்கிட்டோம். பாலுக்கும் கேரண்டி கொடுத்துருக்காரு.
என்னெல்லாம் கேரண்டி கொடுத்தாங்க?
பாலுக்கு மேய்ச்சல், தண்ணி, தீவனம் எல்லாமே நல்லா சாப்பிடுன்னு கேரண்டி கொடுத்துருக்காங்க.
எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க ஃபுல்லா?
எல்லாம் செக் பண்ணி தான் வாங்கியிருக்கிறோம்.
திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குதுங்க.
சரி, வருங்காலத்துல மாடு வாங்க வரணுமா?
வரணும், மீண்டும் வருவோம், வாங்கலாங்க. விலை கொஞ்சம் அனுசரித்து கொடுக்குறாங்க, வாங்கலாம்.
எவ்வளோ நேரத்தில் டீலிங் முடிஞ்சு?
ஒரு 1/4 மணி நேரம் அவ்வளோ.
அவ்வளோதான்.
மாடு பாருங்க, நல்ல ஒரு கலர் டைப் மாடு, தெளிவான மாடு. இந்த மாடு வந்து காட்டு மேய்ச்சல்லே இந்த மாடு பாருங்க.
எப்படி சொல்றீங்க?
மரத்துல கட்டி மரத்துல உறைஞ்சதுக்கான அடையாளங்கள் இருக்குது. அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சதுக்கு கால் அடையாளம் இருக்கு. இந்த மாட்டோட மடி குணத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நான் மாட்டை நடையில விடுறேன். பாருங்க, குணம் பாருங்க, பால் தாரை பாருங்க, மடி எந்த அளவுக்கு முகலட்சணத்தை காட்டுங்க. மடி செட்டு பாருங்க. அப்புறமா இந்த மாட்டோட டீட்டெயில் பத்தி சொல்றேன்.
என்ன ரகம்?
ஜெர்சி கிராஸ் தான். ஜெர்சி கிராஸ்ல நல்ல டிமாண்டான கலரு, நல்ல மாடு, காட்டு மேய்ச்சல் மாடு.
ம்.
விவசாயிகளும் வாங்கிக்கலாம், பண்ணக்காரங்களும் வாங்கிக்கலாம். ஒரு 16 லிட்டர் கறவை வரும். நேரம் 8 8 கறவை வரக்கூடிய மாடு. பல்லு அரைக்கடை, ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, குவாலிட்டிக்கு பஞ்சமில்லாத மாடு. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை யாரும் தர முடியாத ரேட் 66. அதையும் அனுசரிச்சுக்கலாம். குவாலிட்டினா பஞ்சமில்லாத மாடு, குவாலிட்டிக்கு பஞ்சம் இல்லை, தெளிவான மாடு.
வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயிலுக்குலாம் பயமே இல்லைங்க. பாருங்க, வெயில தான் இருக்குது. நல்லா பாருங்க, தெளிவா இருக்குது மாடு. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே தெளிவா இருக்குது. நம்மளுக்கு இந்த ஷெட்டுக்குள்ளேயே கட்டி வச்சு விற்கிற வியாபாரம் கிடையாது. கஸ்டமரே வந்து பார்த்தாலும் இங்க வெயில்ல தான் கட்டி கிடக்கு. யாராலும் பார்த்து தான் முடிச்சுக்கலாம். செவல கலரு, பல்லு வந்து 6 பல்லு தான், ரெண்டாம் நீத்து மாடு.
அழகுன
அழகுல தங்கம், சுழி சுத்தமான மாடு. 16 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. நேரம் 8 8 வரும். தண்ணி தீனிக்கு அருமையா இருக்கும். நடையில பாருங்க, ரதமாட்டம். கலர் வந்து இந்த கலர் மெயினான கலர், அதாவது ரத்த செவலை, அதை விட்டா டார்க் செவலை. இந்த ரெண்டு செவலையுமே கலர் என்னைக்குமே டாப்பான கலரு. மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். மாடு நட உடையிலையும் நல்லா இருக்கும். வால் அமைப்பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. குணத்துக்கு அது பிள்ளையார் காம்பு.
காம்பு 5 காம்பு இருந்த மாதிரி ஒரு காம்பு.
பிள்ளையார் காம்பு இருந்தால் அதிர்ஷ்டம் தானா?
ஓஹோ.
பாருங்க, கறந்து காட்டுற பாருங்க. குணத்துக்கு தங்கம். இங்க பாருங்க, மடி லூஸ் பாருங்க. இன்னும் இந்த அளவுக்கு பை வைக்கும், சாக்கு பையாட்டம். பால் வந்து 8 8 16 லிட்டர் வரும். இந்த மாட்டோட விற்பனை விலை எவ்வளவு சொல்லலாம்? டாப் குவாலிட்டி ஜெர்சி, ரெண்டா நீத்து, 6 பல்லு, சுழி சுத்தமான மாடு. 8 8 16 லிட்டர் கரை வரும்.
மேய்ச்சலுக்கு
மேய்ச்சலுக்குலாம் தரமா இருக்கும். இது ஒரு கஸ்டமர் வந்து மேய்ச்சி பார்த்து தான் வாங்கியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 73,000 வரும். அதையும் அனுசரிச்சுக்கலாம்.
டிகிரி அடிக்கணும் திக்கு.
டிகிரிக்கு பஞ்சம் இல்லாத மாடு, கிராஸ் டைப்பான மாடு, ரெட்டை முதுகு மாடு. பாருங்க, முதுகு பாருங்க. இது நல்ல கலரான மாடு.
ம்.
இதுவும் காட்டு மேய்ச்சலே இருந்த மாடு, குறுங்கால் டைப் மாடு வந்து இந்த மாடு 15 லிட்டர், அதாவது 8 7 15 லிட்டர் கறக்கும். சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, மூன்றாம் நீத்து மாடு, தெளிவான மாடு, டாப் குவாலிட்டி ஜெர்சி. குறுங்கால் அமைப்புல பொதுவாகவே கஸ்டமர் வந்து எல்லாமே விரும்புவாங்க. குறுங்காலில் மாடு கொடுங்க, குறுங்காலில் மாடு கொடுங்கன்ட்டு.
ஒரு நல்லா கட்டையா இருக்கும் மாடுனா சைஸு
அந்த மாதிரி கட்டையான குறுங்கால் அமைப்புனா மாடு வந்து சைஸ் சின்னதாக இருக்கும். உடம்பு அமைப்புலையும் சரி, தரத்துலையும் சரி பர்ஃபெக்டா இருக்கும். குணத்துக்கு பாருங்க, அருமையா இருக்கும். குணத்துக்குலாம் பஞ்சம் இல்லை. இவர் பால் தர பாருங்க, எல்லா மாடும் நம்ம குணம் பார்த்தா பால் தர பாருங்க, அருமையா இருக்கும். பின்னாடி தோல் லூஸ் பாருங்க, ஃபுல்லா தோல் லூஸ் வரும்.
எவ்வளோ இருக்கும் பால்?
8 7 15 என்னாச்சு.
ம்.
இப்போல்லாம் இத்து சொட்டு மடி இருந்தால் 20 கறக்கு 25 கறக்குங்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை கிடையாது. இருக்கிறத உண்மையை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறது நம்மளோட வேலை. அதனாலதான் மக்கள் இன்ன வரைக்கும் நம்மளை தேடி வராங்க, தேடி வந்துகிட்டே இருக்காங்க. மாட்டோட விற்பனை விலை 63,000. பண்ணைக்காகவும் மேய்ச்சலுக்காகவும் அனைத்துக்கும் ஆகும். விவசாயிகள் வாங்கினாலும் திருப்தியாக தான் இருக்கும், பண்ணக்காரங்க வாங்கினாலும் திருப்தியாக இருக்கும். ஃபேட்டஸ் நம்ம லெவல் பர்ஃபெக்டாக இருக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுக்கா பெரிய கொப்பள கிராமம். ஹரி சாரோட யூடியூப்பை பார்த்தோம். யூடியூப்பை பார்க்கும்போது அவர் பேச்சு அவருடைய நடத்தலாம் எங்களுக்கு பிடிச்சிருந்து நாங்கள் அவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்பிக்கையோட இவங்க வந்திருக்கிறோம். எங்கள் ஏரியாவுக்கு தெரிந்த மாதிரி ஒரு நல்ல மாடு கிடைச்சிது. வெயில் தாங்குற அளவுக்கு மாடு இருக்குது. ஒன்று பிடிச்சி பார்த்து எடுத்திருக்கோம். இந்த செவலையை நாங்கள் வாங்கிட்டோம் சொன்னாங்க. அதனால் கைராசினாலும் சொன்னாங்க. அதனால் இவர்களை வாங்குறதுக்காக நாங்கள் வந்தோம். எங்களுடைய கிளைமேட்டுக்கு ஒத்து வந்துச்சுன்னா அடுத்த முறை வந்து ஒரு 4-5 மாடு எடுக்கலாம்னு ஒரு யோசனை இருக்கும். அது
மற்றவங்கள நம்பி வரலாமா?
கண்டிப்பாக வரலாம். நாங்களே எங்கள் பக்கம் வந்து கண்டிப்பாக கூப்பிட்டு வருவோம் அடுத்த முறை வரும்போது. ஆனால் நம்பிக்கை இருக்குது. அவர் பேச்சு செயல்பாடு எல்லாமே நல்லா இருக்குது. மாடு பிடிச்சிருக்கு, பிடிச்சதான் அதை வாங்கியிருக்கோம்.
குணம் கணம்லாம் எப்படி இருக்கு எல்லாமே?
அது குணம்லாம் நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. மடிக்கூச்செல்லாம் எதுவும் இல்லை. வந்ததுக்கும் நம்பிக்கை கூட எங்களுக்கு பண்ணி கொடுத்தாப்புல. நாங்களும் ஒரு 10 நிமிஷம் கூட பேசலை, அவ்வளோதான் பேச்சிருந்தாருங்களே.
டக்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு.
சேத்துப்பட்டு தாலுக்கா.
மாடை இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாடு நல்லா மேய்தான் செக் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாடு எங்களுக்கு பிடிச்சிச்சு இந்த கலரு, அதனால் இது புல்லு நல்லா மேய்தான் அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி மாடுல எந்த குறையில எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தான் பிடிச்சிருக்கு மாடு. அது இல்லாமல் எங்களுக்கு பிடிச்ச கலர் வேறு இது, அதனால் வந்தோடனே இது எடுத்துட்டோம்.
ஓ
அவரோட யூடியூப் பார்த்துட்டு நாங்கள் இந்த பக்கமே வந்தோம். நாங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸு ஏறக்குறைய எங்களுக்கு 350 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது.
அப்படியா?
யூடியூப் பார்த்துட்டு அவர் பேச்சு வச்சு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அவர் நம்பி தான் வந்திருக்கோம் இவ்வளோ தூரத்துக்கு.
மற்ற பண்ணைகளை போனால் இப்படி செக் பண்ணிக்கலாம் வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் இது வரைக்கும் எந்த பண்ணையும் போகலைங்க. ஸ்ட்ரெயிட்டாக அரியனோட பண்ணைக்கு தான் நாங்கள் வந்துருக்கிறோம். இங்கே மெயினாக இவருக்கு இல்லைன்னா மாட்டை வந்து பார்க்க தேவையில்லை, சூ சூ சுண்ணா அது மாதிரி எந்த இதுவும் பார்க்க தேவையில்லை. ஏன்னா இவருக்கு மாடு எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கோம். தொடர்ந்த வீடியோ எல்லாமே கிளியராக இருக்குது. எங்கள் பக்கம் கொஞ்சம் கரவல் கம்மியாக இருக்குது மாடு. இது கொஞ்சம் கரவல் நல்லா இருக்கிறதுனால நாங்கள் இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கிறோம்.
எவ்வளோ கறவை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இது ஒரு நாளைக்கு 17 லிட்டர் சொல்லியிருக்காப்புல, 5லேருந்து 17 சொல்லியிருக்காப்புல.
நம்பிக்கை இருக்கா 15 தாண்டுன்னு?
இது மேலே நம்பிக்கை இல்லை, அவர் மேலே அரிய சார் மேலே நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. இது வந்தோடனே அவர்களுக்கு கேட்டோம், நாங்கள் இவ்வளோ டிஸ்டன்ஸு எங்களுக்கு வெயில் தாங்கணும்னு சூஸ் பண்ணால் ஓகே, இந்த 3 மாடலில் ஒரு மாடு நீங்கள் எடுத்துக்கங்க, இது வெயில் தாங்கணும்னு சொல்லியிருக்காப்புல கரெக்டாக.
உங்கள் ஏரியாவுக்கும் ஏற்ற மாடு இது.
ம்
இன்னும் ஃபுல் செக்கப் பண்ணணும், ரவுண்ட் அடித்து பார்க்கணும், மனசு திருப்தி ஆகிதான் வாங்கிட்டு போகணும்.
ம் வாங்கிட்டு போனோம். நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்து கூட போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் நம்பி வந்திருக்கிறோம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு குணம்?
குழந்த மாதிரி இருக்குங்க. நம்ம கூப்பிட்ற இடத்த வருது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இப்போ பச்சை பிள்ளையா இருக்குன்னா தடவி காட்டுங்க பார்ப்போம்.
ஆ
காம்புக்கிட்ட தடவுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அதெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை, பார்த்தேங்க.
ஓ
அவ்வளோ எந்த கூச்சமும் இல்லை. அந்த காம்போ நல்லா சாப்பிட்டா தான் இருக்குது, பால் கறக்கிறது நல்லா தான் இருக்கும்.
முக்கியமாக குணம் நல்லா இருக்கணுங்களா?
குணம் நல்லா, அதெல்லாம் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது.
லட்சணம் முக லட்சணம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆல் பிளாக்ல நல்ல ஹெவி சைஸான மாடு, ஆல் பிளாக் ஹெச்எஃப்னு சொல்லுவாங்க. இந்த மாடு பொறுத்த வரைக்கும் கறவைக்கு பயந்துக்கு தேவையில்ல, வெயிலுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டா இருக்கும். நல்ல உடம்பு, ஒரு சின்ன நீர் யானை மாதிரி குவாலிட்டியான மாடு. பல்லு அரைக்கடை ரெண்டா நேத்து மாடு, பர்ஃபெக்டா இருக்கும் கறவைக்கு. கறவைக்கு பயந்துக்கு தேவையில்லை யாருமே. இந்த மாட்டை வாங்குறவங்க தாராளமா எல்லா ஒரு வெயில் கிளைமேட்டுக்கும் வாங்கலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும் மாடு.
என்ன ரகம் இது?
ஆல் பிளாக் ஹெச்எஃப், நல்ல போன் வெயிட்ல பெரிய மாடு இது. போனுக்கு பயந்து தேவை, நல்ல ஹெவி சைஸ் போனு, நல்லா கறக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
பால்
கருங்க பால் வந்து 22 லிட்டர் கறவைக்கு கேரண்டி தரேன்.
20 தாண்டிடும். குணத்தை காமிங்க, குணம் எப்படி இருக்குது?
குணத்தை காட்டுற பாருங்க, இதுக்கு ஏன் பயந்துக்கிட்டு பாருங்க. குணத்தை பாருங்க, கருங்காம அப்படியே கறக்கிறதுக்கு அப்படியே பைப்பாட்டு இருக்கும்.
மிஷினுக்கும் நல்லா இருக்குமா?
மிஷினுக்கு நல்லா இருக்கும், கைக்கு நல்லா இருக்கும். பால் தர பாருங்க, அப்படியே மடி பூரா பால் தர. நல்ல நைஸ் தோல், பர்ஃபெக்டான மாடு. தண்ணி தண்ணிக்கு குறை இல்லாத மாடு. அப்படியே நல்ல வளர்ப்பு.
கறவைக்கு தொந்தரவு இல்லை. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு கேட்டீங்கன்னா 77,000. நல்ல அருமையான செவல வலையில் நல்ல மாடு. பல்லு வந்து 4 பல்லு, ரெண்டா நேத்து கெடேரி கண்ணு. இன்னைக்கு காலைல 7 மணிக்கு வெள்ளிக்கிழமையில மங்களகரமா ஈன்றிருக்கு. நல்ல அச்சப் கண்ணுக்குட்டி இருக்கு. செவல வெள்ளை மாடு, கருப்பு வெள்ளை கண்ணுக்குட்டி இருக்குது. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. 4 பல்லுக்கு ரெண்டா நேத்து மாடு. தாராளமா வச்சுக்கலாம். 5-6 நேத்துக்கு. சீம்பால் மட்டும் 5 லிட்டர் கறந்த மாடு. தெளிவான நல்ல நீள் நெட்டான மாடு. ஒரு 15 லிட்டர் கறவை திறன் வரக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 60,000 வரும். அதே முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். மாடு தெளிவான மாடு, வேணுங்கிற கூப்பிடுங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். 2 முதலீடு, ஒரு முதலீடையும் போட்டா 2 முதலீடு கிடைக்கிற மாதிரி 2 முதலீடு இருக்கு. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். செவலையில நல்ல குவாலிட்டியான ஜெர்சி, நல்ல பர்ஃபெக்ட் குவாலிட்டி, பல்லு அரைக்கடையா இருக்கு. ரெண்டா நேத்து 17 லிட்டர் கறவைக்கு பஞ்சம் இல்லாத மாடு. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் நடையில ஃபர்ஸ்ட் இந்த மாட்டை பாருங்க, நட தோரணம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. கிராஸ் டைப் மாடு தான் இது, வந்து பிரீடிங் மாடு கிடையாது, கிராஸ் டைப்பான மாடு, ஜெர்சி கிராஸ். இந்த மாட்டுல ஃபேட்டஸ் லெவல் வந்து பக்காவா இருக்கும். நல்ல காம்பு கட்டு, நல்ல தெளிவான மாடு, முகலட்சணமான மாடு. முகலட்சணத்தை காட்டுற பாருங்க, நல்ல தெளிவான முகலட்சணமான மாடு.
யாருக்குனாலும் பிடிக்கும்ண்ணே.
யாரு வேணாலும் பிடிக்கும். நல்ல குணம். இந்தாண்ட வாங்க, இந்த சைடு வாங்க.
மாடுக்கு எந்த சைடு? அந்த சைடு தான் காணுமா?
குணத்தை பாருங்க, கறக்கிற சைடு தான் தொட்டு காட்ட முடியும். அங்க பாருங்க, குணத்தை பாருங்க. அப்படியே ரோஸ் காம்பு கறக்கிறதுக்கு நல்லா அப்படியே சூப்பராக இருக்கும். நல்ல மாடு. பால் தர பாருங்க, அப்படியே அரை இன்ச்சு பைப்பாட்டம். நல்ல சைனிங்கு, நைஸ் சொல்லு.
மடி லூஸ் எப்படி இருக்கு? மடி லூசு
மடி லூஸ் பாக்குறீங்களா?
இன்னும் வைக்குமா?
ஃபுல்லாக கிடக்கு மடியில, சாக்கு பையாட்டம் மடி வரும்.
ம்
17 லிட்டர் கறவை, 16 லிட்டர் கறவை கேரண்டி உண்டு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 69. அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்.
ம்
ஒரு வெள்ளை கலர் போடி டைப்பான மாடு, நல்ல குறுங்கால அமைப்பான மாடு, நல்ல முகலட்சணமான மாடு. கொஞ்சம் சிந்தி மிக்சிங் ஆகி வர மாதிரி இருக்கும். இந்த மாட்டை பார்க்கும் போதே தெரியும். நல்ல சின்ன மாடு தான், கை கடுக்கமான மாடு, வெள்ளை கலர் மாடு.
காம்பு எப்படி இருக்கு?
பால் தாரை பார்த்தீங்கன்னாவே இந்த மாட்டுல மிரண்டு போற மாதிரி தான் பால் தாரை இருக்கும். பக்கத்துல போய் இந்த மடி அமைப்பு காட்டுங்க. இன்னும் கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது. பால் தாரையை பார்த்தீங்கன்னாவே அப்படி அந்த அளவுக்கு பால் நிறம் ஓட்டமா இருக்கும். மூன்றாம் நீத்து மாடு, பல்லு அரைக்கடையா இருக்குது, சுழி சுத்தமா இருக்குது. கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுல 8, 7, 15 லிட்டருக்கு 100க்கு 100% உத்தரவாதம். என்னடா மடி பேப்பராட்டம் ஆடுதுன்னு யோசனை பண்ணாதீங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு டைம் இருக்குது, 20 நாள் டைம் இருக்குது. 100% கறந்த மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தானம் கொடுக்கலாம், எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். வீட்டு யூஸ்க்கு என்னால் அதிக பட்ஜெட்ல வாங்க முடியாது, கம்மி பட்ஜெட்ல வாங்கலாம், அதிக கறவை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட ரேட்டு 15 லிட்டர் கறக்கிற மாடு இன்னைக்கு எங்கப்பா 65,000 70,000 போட்டாதான் கிடைக்குதுன்றவங்களுக்காக இந்த மாடு 49,000 இந்த மாட்டோட விற்பனை விலை. நல்ல அழகு, நாட்டு கிராஸ் மிக்சிங் ஆகி சிந்தி மிக்சிங் ஆகி ஜெர்சிக்குள்ள வந்திருக்குது. திமில்லாம் இருக்குது இந்த மாட்டுல. தெளிவான மாடு, நல்ல மாடு. ஃபேட்டஸ் நமக்கு தொந்தரவு இல்லை, வெயிலுக்கு தொந்தரவு இல்லை, தீனி தண்ணிக்கு சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
வெயில் தாங்குமா?
15 லிட்டர் 100% கறக்கும்.
50,000 கிடைக்கு 15 லிட்டர் மாடு.
49.
ஊர் பொம்புடி கடுத்தூர் நல்ல உள்ளள்ளி எங்கள் ஊர், தருமபுரி மாவட்டம். நாங்கள் செல்லு மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோங்க. நம்பிக்கையாக தான் வந்தோங்க. எங்கேயும் போகல, ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்துன்னுக்குறோங்க. சரி ஒரு டைம் இங்கே வாங்கிட்டு பார்க்கலாமே அப்படின்னு இங்கே வந்தோங்க.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கிக்கலாம், அப்புறமா எப்படி வாங்கிக்கலாம்.
பிடிச்சிருந்துன்னா அதுக்கப்புறம் இந்த மாடை மேட்செல்லாம் பார்த்து என்னெல்லாம் பண்ணீங்க இந்த மாடை?
என்ன இல்லை, உடம்பெல்லாம் பாய்ச்சி பிடிச்சி நடப்பழத்தி பார்த்துச்சு, மேவு குட்டுச்சு, எல்லாமே பரவாயில்ல.
ஆ
குணத்தில் பார்த்தங்க, எல்லாமே பரவாயில்ல.
அப்படியா? குணம் நல்லா இருக்கா? லைட்டை தடவி பாருங்க பார்ப்போம்.
அதனால் வந்து சரி இதே பிடிச்சினுங்குது.
ஓஹோ.
அப்படின்ட்டு இதே இப்போ பேசி முடிச்சுட்டுங்க. கொம்பு இல்லாத மாடு.
இது எப்படி வளர்க்க போறீங்க இந்த மாடு?
பூசா புளுத்தி தட்டு தீவனம் வீட்லேயே தான் மேய்க்கவும் இருக்குது மாடு.
மேய்ச்சல்லையா அவள்கிட்ட வீட்லயே கிடக்கு?
எங்கள் வீட்டாண்டே இருக்குது 5-6 மாடு.
அங்குள்ள மாடுக்கெல்லாம் 15 லிட்டர் 20 லிட்டர் கறக்குதா? கறவை வருதா?
அவ்வளோ வரல, அதனால தான் இங்கே ஒன்று வாங்கின்னு போகலாம் அப்படின்ட்டு வந்துனுங்கிறேங்க.
ஓ, 15 தாண்டலை.
ஆஹா, தாண்டலை.
ம் ம்
அதனால தான் சரி கொஞ்சம் சேர்ந்து கறக்கிற மாதிரி வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தேங்க.
மேய்ச்சலுக்கு தொந்தரவு இல்லாத மாடு. நல்ல ஜெர்சி டைப்பு, செம்புத்து வெள்ளை கலந்த மாதிரி மாடோட டைப்பு. இந்த மாடு வந்து தலையீத்து மாடு தான். பல்லு வரும் ரெண்டே பல்லு, சுழி சுத்தமான மாடு. குவாலிட்டிக்கு பஞ்சம் இல்லை. இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 5 5 10 லிட்டர் வரும். அதிகம்லாம் வராதுங்க. 5 5 10 லிட்டர் வரும். குணத்துக்கு குழந்த மாதிரி. தலையீத்து மாடு என்னடா எத்துமோ உதைக்குமோன்னு எல்லாம் பயந்துக்குவாங்க. ஓ ஓ நெல் மாடு பாருங்க, குணத்தை பாருங்க. அப்படியே காம்பு பாருங்க, அப்படியே ஒரு இன்ச்சு ஒரு காம்பு. தலையீத்து மாடு இப்படி காம்பு ஒழுகணும்.
மிஷினும் போடலாண்ணே.
மிஷினும் போடலாம். இன்னும் மடி நல்லா வரும். வாழ்த்தோகலாம் அருமையாக இருக்குது. தலையீத்து இது ஒரு கஸ்டமர் ஒரு கேட்டதுனால அவருக்காக நான் வாங்கினது. நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு, நல்ல கெடேரி கன்று, தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 வரும். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். நல்ல பிரீடு கண்ணுக்குட்டி.
பால் எவ்வளோ இருக்கும் அப்போ?
பால் வந்து 5 5 10 வரும். மேற்படி 1 2 கூட வரலாம். நல்ல பிரீடு கண்ணுக்குட்டி. தலையை பாருங்க.
ஃபியூச்சரில் நிறைய கறக்குமா வாய்ப்பு இருக்கும்.
ஃபியூச்சரில் அடுத்த கண்ணுலாம் அதிகமாக வரும். நல்ல பிரீடு மண்டை, நல்ல தெளிவான முகஜாடு, தெளிவான மண்டை, பிரீடு மண்டை, நல்ல கறவை வரும்.
2000 3000 ஆனது 15 தான் வந்துருமா?
அடுத்த கண்ணுக்குலாம் சாதாரணமாக 15 அடிக்குங்க.
அதான் கேட்டேன்.
தலையத்து மாட்டை பொறுத்து கேரண்டி சொல்ல மாட்டாங்க. நான் 5 5 10 லிட்டர் கேரண்டி கொடுத்துறேன். அதுக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல காம்பு கட்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. சூப்பரான மாடு. திருவண்ணாமலை, வேலூர், சென்னை, செங்கம் போன்ற ஏரியாக்கெல்லாம் பிடிச்ச மாடு இந்த மாடு. ஆட்டு மேய்ச்சல் மாடு.
வெயிலுக்கு பயங்கர சூப்பராக இருக்குண்ணே.
வெயிலுக்கு செம்மையா இருக்கும். அங்கே மேயறது பாருங்க, குப்பையை கூட விடுறதில்ல, அந்த அளவுக்கு மேயுது. குச்சி கோலத்துல இருந்து குப்பையிலேருந்து அத்தனை மேயுது. தெளிவான மாடு. எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் பிடிச்ச மாடு. பல்லு அரைக்கடை ரெண்டாம் நீத்து மாடு. ஒரு குடும்பத்தை தாராளமாக காப்பாற்று. 15 லிட்டர் கறவை வரும். கறவைக்கு பஞ்சம் இல்லாத மாடு.
முக லட்சணம்
முக லட்சணம் அருமையா இருக்குது.
அப்படி இருக்கானே. கொம்பு கொம்பு அமைப்பு என்ன அமைப்பு என்னாச்சு?
மேய விடுற பாருங்க.
கொம்பு அவ்வளோ
இது நல்ல கிராஸ் டைப்பான மாடு தான். கொஞ்சம் நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. நல்லா மேயும். பால் வந்து 15 லிட்டர் கறக்கும். 8 7 5 லிட்டர் உத்தரவாதம் வருது. தெளிவான மாடு. ரெண்டாம் நீத்து மாடு. 15 லிட்டர் கறவை வரும். சுழி சுத்தமான மாடு.
ம்
சென்னை, வேலூர் அந்த போன்ற கிளைமேட்டுக்கு எல்லா கிளைமேட்டுக்கும் உகந்த மாடு. தண்ணி தீனிக்கு இந்த மாட்டை அடிச்சுக்கவே முடியாது. அதுக்காக தான் நான் இந்த மேய்ச்சலுக்கு விட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்கான எக்ஸாம்பிள். எது குணத்துக்கும் இந்த மாட்டை அடிச்சுக்க முடியாது. பாருங்க, இந்த மாதிரிலாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும் போதே காட்டிலே போய் பால் கறந்துக்கலாம். பாருங்க, குணம் பாருங்க, எதுவுமே செய்யாது.
நிஜதான்.
வால் இறக்கத்தை பாருங்க. தெளிவான மாடு, சுழி சுத்தம். ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. 8 7 5 லிட்டர் கறவை வரும். இந்த மாட்டோட விற்பனை விலை 67,000. அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். நல்ல நைஸ் தோல், சைனிங் இருங்க. மாட்டை ஒரு டைம் ஓட்டிங் காமிச்சிடறேன் பாருங்க. மாட்டுல தெளிவான மாடு இந்த மாடு.
பயந்துக்கு தேவையில்லை யாரும். பர்ஃபெக்டான குவாலிட்டி, ரேட்டு ரீசனபிளான ரேட்டு. வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல அமைப்பான மாடு, நல்ல முகலட்சணமான மாடு. காம்பு வரிசையிலேருந்து வால் தோரணம் அத்தனையும் தெளிவாக இருக்கு.
என்ன?
ஒரு வீட்டில் கட்டினா ஒரு மகாலட்சுமி பிடிச்சிட்டு வந்து கட்டின அளவுக்கு மன திருப்தி இருக்கும். பால் தாரையிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சிவாஜி ஹெச்எஃப் நல்ல குவாலிட்டியான பிரீடு மாடு, செவல வெள்ளை, அருமையான கெடேரி கண்ணுக்குட்டி. வியாழக்கிழமை மதியம் ஒரு 3 மணி அளவில் கெடேரி கண்ணுக்குட்டி போட்டுச்சு. நல்ல மாடு, குவாலிட்டியான மாடு, கண்ணுக்குட்டியும் குவாலிட்டியான கண்ணுக்குட்டி. மாட்டை போலவே சேம் டிட்டோ, மாடும் சரி கண்ணுக்குட்டியும் சரி சேம் டிட்டோவில் இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு, தண்ணி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். இந்த மாட்டில் குறைபாடுன்னு கிடைக்குன்னா கொஞ்சம் வளர்ப்பு கம்மி, அதாவது நல்ல கரியேத்தமாக இருக்க மாடு கொஞ்சம் இழப்பா இருக்கும். மற்றபடி இந்த மாட்டில் இது இல்லை. நல்ல கரியேத்தமாக இருந்தால் இந்த மாடு விற்கக்கூடிய ரேட்டே வேறீங்க. சிவாஜி ஹெச்எஃப்ன்ட்டு 90 1 1.10ன்னு கூட சொல்லுவாங்க. நாம் இந்த மாட்டுக்கு சொல்ல போகிற ரேட்டு, ரெண்டாம் நீத்து மாடு கெடேரி கண்ணு என்ற மாட்டுக்கு சொல்லக்கூடிய ரேட்டை வந்து வெறும் 64,000. 15 லிட்டர் கறவை வரும். 7 7 14 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாம். மாடு நடையில விடுறோம் பாருங்க. நடையில விடும் போது தான் இந்த மாட்டோட நோட்டம் தெரியும். காம்பு வந்து அடிக்கு ஒரு அடி காம்பு இருக்கு. சீம்பால் வந்து ஒரு 7 லிட்டர் சீம்பால் இருந்துச்சு. மாடு தெளிவான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, செவல வெள்ளை. அதாவது தாயை பார்த்தா கன்றை பார்க்க தேவையில்ல. ஃபியூச்சர்ல வந்து இந்த மாடு என்ன ஷேட்ல இருக்கோ அதே மாதிரி இந்த கண்ணுக்குட்டி வருங்க. அச்சு பிசுறாம தாயை போல அழகி கிடாரி கன்றுன்னு இருக்கு. வாங்கிட்டு போறவங்க இந்த மாட்டை அழகா வச்சிருந்து இந்த கண்ணுக்குட்டி ப்ரீடிங் பண்ணா நல்ல ஒரு முதலீடு எடுத்துடலாங்க. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. 64,000 அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.